Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேலாயுதம் கடவுளை பார்த்திருக்கிறார். கடவுளை பார்த்தங்க. யாராவது கடவுளை பார்க்கணுன்னா என்கிட்ட வாங்க, நான் எப்படி கடவுளை பார்த்தேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்க, அப்படி கடவுளை பார்க்கலாம். கடவுளை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக என்னை வந்து சந்திக்கலாம். சந்திச்சிங்கன்னா நான் எப்படி கடவுளை பார்த்தேன் அப்படிங்கிற வழிமுறையை சொல்லி தந்துடுறேன். நீங்கள் போய் அப்படி கடவுளை பாருங்கள். நான் கடவுளை பார்த்தேன், கடவுள்கிட்ட பேசினேன், நீண்ட உரையாடல், அடி வாங்கியிருக்கேன், திட்டு வாங்கியிருக்கேன், சில அறிவுரைகளையும் வாங்கியிருக்கேன். இந்த அறிவுரைகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடவுளை பார்க்குற வேலையை விட்டுட்டேன். ஏன்னா வாத்தியார் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறோம்னா படிக்கிற வரைக்கும் தான் பள்ளிக்கூடம், படித்து முடித்தா பள்ளிக்கூடம் தேவையில்லை. அந்த மாதிரி கடவுளை பார்க்குற வரைக்கும் தான் கடவுளை தேடுவோம். கடவுளை பார்த்துட்டா கடவுளை தேட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. புரியுதுங்களா? கல்யாணம் பண்ணியிருக்கிறது தான் பொண்ணு பார்க்குறது, நிச்சயார்த்தம் பண்ணுறது எல்லாம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோன்னு வச்சிங்களேன், திரும்ப அதே பொண்ணு தான். கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு, திரும்ப பொண்ணு பார்க்குறது, திரும்ப நிச்சயார்த்தம் பண்ணுறதெல்லாம் நடக்குமா? அந்த மாதிரி தான் கடவுளை பார்ப்பதற்கான வழிமுறைகள் என்னிடம் இருக்கிறது. வந்தால் சொல்லித் தருவேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பார்த்து கொள்ளுங்கள்.